அதாவது இந்தியாவுடைய அணுகுண்டு சோதனை பார்க்குறோம். ஒவ்வொரு நாடுகளுக்கும் அணுகுண்டு சோதனைக்குன்னு ஒரு இடம் வச்சிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை தான் நவேதா டெசர்ட் அப்படின்றோம், பிரான்ஸாக இருந்தால் முராரா அட்டால் அப்படின்றோம். அதே போல் இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா நமது தார் பாலைவனம் தான் இல்லையா? இந்தியாவின் மிகப்பெரிய பாலைவனமாக இருக்கிற ராஜஸ்தானில் இருக்கிற தார் பாலைவனம் தான் நமக்கு அணுகுண்டு சோதனை செய்கிற இடம். இந்தியாவும் உலக நாடுகளில் ஒரு பவர்ஃபுல் கண்ட்ரியாக வரணுன்றதுக்காக அணுகுண்டு சோதனையை மேற்கொள்கிறாங்க. உலக நாடுகளுக்கெல்லாம் தெரியாமல் வெடிக்கணும் அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்து செய்கிறாங்க. அது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மே 18 1974, சரிங்களா? 18/5/1974 இந்த இயரை கேட்குறாங்க. முதல் முதலாக இந்தியா அணுகுண்டு சோதனை மேற்கொண்ட நாள். அந்த டைமில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கோடு வேர்டு வைக்கிறாங்க மற்றவங்க வெளியில் இருக்க, அதாவது அப்போது பிரதமர் இந்திரா காந்தி இல்லையா, அவங்களுக்கெல்லாம் தெரிகிற மாதிரி சொல்கிறதுக்காக வைக்கிறாங்க. அந்த கோடு வேர்டு பார்த்தீங்கன்னா ஸ்மைலிங் புத்தா அல்லது லாஃபிங் புத்தா, அதாவது தமிழில் சொன்னால் புத்தர் சிரித்தார். ஏன் அன்னைக்கு பார்த்து அந்த கோடு வேர்டை வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு புத்த பூர்ணிமா, நல்ல ஒரு பௌர்ணமி, நல்ல ஒரு பௌர்ணமி நாள் அந்த மே மாதத்தில். அந்த நாளில் இதை செஞ்சதுனால இதற்கு புத்த பூர்ணிமா நாளில் பண்ணதுனால இதற்கு லாஃபிங் புத்தான்னு கோடு வேர்டு வைக்கிறாங்க. இதே போல் பார்த்தீங்கன்னா the second time 74க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 24 ஆண்டுகள் 24 டபுள் 12 12 பார்த்தீங்கன்னா 24 1998 இதே மே 11, மே 11 1, மே 13 1, டபுள் டைம் இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஒரு 3 சோதனைகளை, 3 அணுகுண்டு சோதனைகளை பண்ணுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன கோடு வருகிறாங்கன்னா இதே போல் புத்தர் மீண்டும் சிரித்தார் அப்படின்ற கோடு வேர்டை பண்ணுறாங்க. லாஃபிங் புத்தா எகைன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே கோடு வேர்டு தான் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா மே 11 மே இதுவும் அப்பொழுது பிரதமராக இருந்தது வாஜ்பாயின்னு சொன்னேன். இந்த மே 11 தான் இன்று வரை நாம் நேஷனல் டெக்னாலஜி டேவாக கொண்டாடுகிறோம். இதையும் திரும்ப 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 பல போட்டித் தேர்வுகளில் யூபிஎஸ்சியில், ஆர்ஆர்பியில், நமது TNPSCயில் இது போன்ற பல இடங்க பல தேர்வுகளில் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஸோ மே 11 என்பது நமது தேசிய தகவல் தொழில்நுட்ப நாளாக, நேஷனல் டெக்னாலஜி டேவாக நாம் கொண்டாடுகிறோம். ஸோ இது ஒரு முக்கியமான சின்ன பார்ட்டு. திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா வந்ததுன்னா ஒரு கேள்விங்க, ஒரு கேள்வின்ற சும்மா இல்லைங்க, உங்களை கிட்டத்தட்ட ஒரு 50,000 பேருக்கு மேலே தூக்கிட்டு போய் வைக்கிறாங்க. Thank you.